அடுத்ததாக கருத்துரை வழங்கிட திராவிடர் தமிழர் கட்சியின் தலைவர் வழக்கறிஞர் வெண்மணி அவர்களை அழைக்கிறோம். அதற்கு முன்னதாக அவருக்கு சிறப்பு செய்திட தோழர் ராம வைரமுத்து அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழாவினுடைய தலைவர் எங்கள் மரியாதைக்குரிய அண்ணன் சுபவீரபாண்டியன் அவர்களே, திராவிட இயக்க தமிழர் பேரவையின் முன்னணி தலைவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கிற சான்றோர் பெருமக்களே, அரங்கத்திலே குழுமியிருக்கிற சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் திராவிட தமிழர் கட்சியின் சார்பில் முதலில் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலேயே அண்ணன் சுபவீ அவர்கள் செல்வதற்கு முன்பாக என்னிடத்தில் மேடையிலே பேசுகிற பொழுது ஒரு 15 நிமிடம் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னார். அண்ணன் உமாபதி, சிங்கராயர், சிற்பி போன்றவர்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்கிறதா இல்லையா என்று தெரியவில்லை. 2 நாள் மாநாட்டில் 3 நிமிடத்திலிருந்து 5 நிமிடம் வரை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்வது எப்படி நியாயம் என்று தெரியவில்லை. இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் முடிப்பதற்கு முயற்சி செய்கிறேன். மரியாதைக்குரிய தோழர்களே, சுயமரியாதை என்ற சொல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சொல்லாக பார்க்கப்பட வேண்டும். நான் அறிந்தவரை செல்ஃப் ரெஸ்பெக்ட் என்று சொல்லுகிற அந்த சுயமரியாதைக்காக ஒரு இயக்கம் உலகத்திலே தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது என்றால் அது தமிழ்நாட்டில் தான் உருவாக்கப்பட்டிருக்கிறது. உலகத்தில் வேறு எங்கும் உருவாக்கப்படவில்லை. சுயமரியாதை என்பது அவ்வளவு முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. 1914 திராவிட மாணவர் சங்கம், 1920 தென்னிந்திய நல உரிமை சங்கம், பார்ப்பன அல்லாதார் சங்கம், இப்படி நீண்ட நெடிய வரலாறு இருந்தாலும் கூட தந்தை பெரியார் அவர்கள் 1925 சுயமரியாதை இயக்கம் அல்லது திராவிடர் இயக்கம் என்று தொடங்கப்பட்ட 1925 2025 ஒரு நூற்றாண்டு விழாவாக திராவிட இயக்க தமிழர் பேரவை இங்கே கொண்டாடுகிறது என்றால் திராவிட இயக்கம் இன்றைக்கு வரைக்கும் அந்த மக்களிடத்தில் செய்கிற பணிகளை சொல்லுவதற்கு, பேசுவதற்கு, தியாகங்களை, அர்ப்பணிப்புணர்வை, சாதனைகளை சொல்லுவதற்கு இந்த மாநாடு பயன்பட்டிருக்கிறது. அண்ணன் சுபவீ அவர்கள் கடந்த திராவிட இயக்க தமிழர் பேரவையை தொடங்குகிற பொழுது பல்வேறு நிருபர்கள் எல்லாம் கேட்டதாக சொன்னார்கள், நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கிறீர்களே, நேரடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பு இயக்கம் என்று அறிவிக்கலாமே என்று சொன்னார்கள். அந்த மேடையிலே அண்ணன் சுபவீ அவர்கள் சொன்னார், ஆம், இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பணிதான், அதை சொல்லுவதற்கு எந்த தயக்கமும் இல்லை. ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழகம் தான் இன்றைக்கு சமூக நீதி கோட்பாட்டை உயர்த்தி பிடிக்கிறது, எனவே ஆதரிக்கிறோம் என்று சொன்னார். நாங்களும் அதே போன்றுதான். அண்ணன் சுபவீ அவர்கள் 2020 கோவிட் காலங்களில் அண்ணன் சுபவீ அவர்கள் தொடர்ந்து சமூக ஊடகங்களிலே பேசிக் கொண்டிருந்தார். அப்பொழுது பெரிய சங்கி எச் ராஜா, சின்ன சங்கி யார் சொல்லுங்க, சின்ன சங்கி சீமான், இவர்கள் இருவரும் சேர்ந்து அண்ணன் சுபவீ அவர்களுக்கு நேரடியாக தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு மிரட்டல் விடுத்த போது அந்த கோவிட் காலங்களிலுமே தெருவிலே இறங்கி அண்ணன் சுபவீ அவர்களுக்கு போராடிய இயக்கம் திராவிட தமிழர் கட்சி. அதே போன்று ரஜினி அவர்கள் அரசியலுக்கு வருகிறேன் என்று அறிவித்தார். அந்த அறிவிப்பு எதற்காக அரசியல் வருகிறீர்கள், உங்களுடைய நோக்கம் என்ன என்று கேட்கிற பொழுது எங்களுடைய நோக்கம் ஆன்மீக அரசியலை உருவாக்குவது என்று சொன்னார். உடனடியாக அண்ணன் சுபவீ அவர்கள் வீறு கொண்டு எழுந்து அரசியல் எதற்காக, ஆன்மீக இயக்கம் என்று ஒரு கூட்டு இயக்கத்தை உருவாக்கிய போது அவரோடு உடனிருந்த இயக்கம் திராவிட தமிழர் கட்சி என்பதை சொல்லுவதில் இந்த நேரத்தில் நாங்கள் பெருமைப்படுகிறோம். மரியாதைக்குரிய தோழர்களே, இது ஒரு சமூக நீதி அரங்கம். சமூக நீதி என்றால் என்ன? ஒரு வீட்டில் 2 குழந்தைகள் இருக்கிறது, மொத்தமாக 6 இட்லி இருக்கிறது. ஒரு குழந்தை 2 நேரம் சாப்பிட்டு விட்டு அமைதியாக இருக்கிறது, இன்னொரு குழந்தை 3 நேரமும் சாப்பிடாமல் இருக்கிறது. ஒரு தாய் 2 குழந்தையும் சமமாக பார்க்கப்பட வேண்டும். ஆனால் 2 நேரம் சாப்பிட்ட குழந்தையும் நாள் முழுவதும் சாப்பிடாமல் இருக்கிற குழந்தையும் ஒரே நேர்கோட்டில் பார்க்க முடியாது என்பதை கணக்கில் கொண்டு சாப்பிடாமல் இருக்கிற குழந்தைக்கு 4 இட்லியும் 2 நேரம் சாப்பிட்ட குழந்தைக்கு 2 இட்லியும் கொடுப்பதுதான் ஒரு தாயினுடைய கடமை. அவைதான் சமூக நீதி கோட்பாடு. இவைதான் தமிழ்நாட்டில் தந்தை பெரியார் அவர்கள் உயர்த்தி பிடித்த சமூக நீதி கோட்பாடு. திராவிட மாடல் அரசு இன்றைக்கு வரைக்கும் உயர்த்தி பிடிக்கிற கோட்பாடாக இருக்கிறது. மரியாதைக்குரிய தோழர்களே, 1921 கம்யூனல் ஜீவோ கொண்டு வந்தார்கள். சமூக ரீதியிலே இந்த சமூகம் படிக்கக்கூடாது, கல்வி கற்கக்கூடாது, சூத்திரனுக்கு எதை வேண்டுமென்றாலும் கொடு, கல்வியை கொடுக்காதே என்ற வர்ண பேத பாகுபாட்டின் அடிப்படையிலே உருவாக்கப்பட்ட சமூக அமைப்பு, பிற்படுத்தப்பட்டோரும் தாழ்த்தப்பட்டோரும் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களெல்லாம் கல்வி மறுக்கப்பட்ட இருந்த நிலையில் அவர்களுக்கெல்லாம் ஒரு முன்னுரிமை அடிப்படையில் கொடுக்க வேண்டும் என்பதற்காக 1921 கம்யூனல் ஜீவோ கொண்டு வந்த பின்பு 2 ஆண்டுகள் கிடப்பிலை போட்டு ஏறக்குறைய 1927 சுப்பராயன் முதலமைச்சராக இருந்தபோது அமலுக்கு வந்தது.
அப்படி அமலுக்கு வந்த பின்பு அதுவரை 1950 வரை இடஒதுக்கீடு 27லிருந்து 50 வரை இடஒதுக்கீடு கோட்பாடு பெயரளவிற்கேனும் இருந்தது. 47 சுதந்திரம் பெறுகிறோம். 50 இடஒதுக்கீடு எதிர்த்து செண்பகம் துரைராஜன் என்கிற நபர் வழக்கு போடுகிறார். அந்த நபர் வழக்கு போடுகிற பொழுது அரசியல் அமைப்பு சட்டம் அனைவருக்கும் பொதுவானதாக இருக்கிறது, எப்படி சாதியின் பெயரால் இடஒதுக்கீடு வழங்கலாம், நான் நிறைய மதிப்பெண் எடுத்திருக்கிறேன், ஆனாலும் மருத்துவக் கல்லூரியிலே எனக்கு இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் மாணவர் சேர்க்கையில இடம் கிடைக்கவில்லை, எனவே இடஒதுக்கீட்டை ரத்து செய்யப்பட வேண்டும் என்று வழக்கு தொடுக்கிறார். அன்றைக்கு இருந்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எல்லாம் பெரியாரை சொல்வதை போல பார்ப்பன குடிமைகளாக இருந்தார்கள், பார்ப்பன அடிமைகளாக இருந்தார்கள். எனவே அந்த தீர்ப்பை இடஒதுக்கீடு செல்லாது, இந்திய அரசியலமைப்பு சட்டம் அனைவரும் ஒன்றாக பார்க்கப்படுகிறது, எனவே இடஒதுக்கீடு உரிமை செல்லாது என்று சொன்னார். வீறு கொண்டு எழுந்தார் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, பெருந்தலைவர் காமராசர் போன்ற தலைவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து, குறிப்பாக பச்சையப்பன் கல்லூரியிலே படித்த மாணவர்கள் அவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து மிகப்பெரிய போராட்டத்தை தமிழ்நாட்டில் ஏறக்குறைய ஒரு ஆண்டு முழுவதும் நடத்தினார்கள். ஒன்றியத்தினுடைய அமைச்சர்கள் யார் வந்தாலும் கருப்பு கொடி, அவர்களுக்கு எதிராக போராட்டங்கள், மாநாடுகள், ஆர்ப்பாட்டங்கள், அனைத்து போராட்டங்கள் நடந்தது. 1951 இந்த போராட்டங்களை எல்லாம் கண்டு அஞ்சி நடுங்கி அன்றைக்கு பிரதம அமைச்சராக இருந்த நேரு அவர்கள் ஒரு அரசியல் சட்ட திருத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னார். அந்த முதல் சட்ட திருத்தம் தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவிற்குமே இடஒதுக்கீடு உரிமையை பெற்றுத்தந்த இயக்கம் திராவிட இயக்கம், பெற்றுத்தந்த தலைவர் பெரியார் என்பதை நாம் அவ்வளவு எளிதில் மறந்துவிட முடியாது. 21 போராடினோம், 27 சட்டமாகியது, 50 வரை இடஒதுக்கீடு உரிமை இருந்தது. 51 மறுத்தார்கள், போராடினோம், வெற்றி பெற்றோம். அந்த இடஒதுக்கீடு உரிமை என்பது ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான மாறுது. ஏன் திராவிட இயக்கம் பெரியாரை உயர்த்தி பிடிக்கிறது? ஏன் நாமெல்லாம் பெரியாரை உயர்த்தி பிடித்த தத்துவ தலைவராக, என் தந்தையாக நான் பார்க்கிறேன் என்றால், பெரியார் உயர்த்தி பிடித்த கருத்து என்பது சமூக நீதி கோட்பாடு. எனக்கு மொழி பற்று இல்லை, எனக்கு இனப்பற்று இல்லை, எனக்கு சாதி பற்று இல்லை, எனக்கு மனித பற்று இருக்கிறது. மனித பற்று என்பது சக மனிதனை மனிதனாக பார்ப்பது. எந்த இடத்திலே பெரியார் நிற்கிறார் என்றால், தந்தை பெரியாருக்கு IAS, IPS போன்ற அதிகாரிகள் எல்லாம் சென்னையிலே பாராட்டு விழா நடத்துகிறார்கள். அப்படி நடத்துகிற பொழுது அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட தந்தை பெரியார் அவர்கள் பேசுகிறார்கள், பரவாயில்லை, நீங்கள்லாம் இடஒதுக்கீட்டின் அடிப்படையிலே பதவி பெற்று பெரிய பெரிய அதிகாரிகளாக மாறிவிட்டீர்கள், ஆனால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்றைக்கு வரைக்கும் நம்முடைய பட்டியல் வகுப்பை சார்ந்த ஒருவர் கூட நீதிபதியாகவில்லை என்று பேசுகிறார். அடுத்த நாள் குடியரசு விடுதலையிலே அது தலையங்கமாக வருகிறது.
அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த கலைஞர் தலையங்கத்தை பார்க்கிறார். நம்முடைய ஆட்சி தந்தை பெரியாருக்கு சமர்ப்பிக்கப்பட்ட ஆட்சி ஆட்சி கட்டத்தில் இருக்கிற பொழுது பெரியாரினுடைய ஆதங்கத்தை தீர்க்க வேண்டியது நம்முடைய பொறுப்பல்லவா, யார் இருக்கிறார்கள் பாருங்கள் என்று சொல்லுகிறார்கள். உயர்நீதிமன்ற நீதிபதியாக போவதற்கு யாரும் அங்கே தயாராக இல்லை. மூன்றாவது இடத்திலே, நாலாவது இடத்திலே, ஐந்தாவது இடத்திலே பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். உடனே அதிகாரிகளை அழைக்கிறார். இந்த இடத்திலே உயர்நீதிமன்ற நீதிபதியாக போவதற்கு யார் இருக்கிறார்கள் என்றால் ஜோலார்பேட்டையை சார்ந்த வரதராஜன் நான்காவது இடத்திலே, ஐந்தாவது இடத்தில் இருக்கிறார். உடனடியாக உயர்நீதிமன்ற நீதிபதியாக இவரை பரிந்துரை செய்யுங்கள் என்று அதிகாரி இடத்திலே சொல்லும் போது, இல்லை இல்லை, அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, கொலிஜியம் போன்ற சிஸ்டம் எல்லாம் இருக்கிறது, அதை மீறி நாம் செய்ய முடியாது என்று சொல்லுகிற பொழுது, அதையெல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன், முதலில் அவரை உயர்நீதிமன்ற நீதிபதியாக மாற்றுவதற்கு என்ன வேலையை இருக்குமோ அதை செய்யுங்கள் என்று உத்தரவிட்டவர் முத்தமிழர் கலைஞர். அவர்தான் உயர்நீதிமன்றத்தினுடைய முதல் நீதிபதி மட்டுமல்ல, உச்ச நீதிமன்றத்தினுடைய முதல் தலித் நீதிபதி என்பதை நாம் இந்த இடத்திலே நன்றியோடு நினைத்து பார்க்க வேண்டும். இவைதான் இடஒதுக்கீடு, இவைதான் சமூக நீதி, இவைதான் மனித பற்று, இவைதான் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களை உயர்த்தி பிடிப்பதற்கான காரணம், தேவை. குறிப்பாக அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு 3% இடஒதுக்கீடு வருகிற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற மாற்று சமூகத்தை சார்ந்தவர்களெல்லாம் ஏற்றுக்கொள்வார்களா இல்லையா என்றெல்லாம் யோசிக்கவில்லை. அருந்ததியர் சமூக மக்கள் மிகப்பெரிய வாக்கு வங்கியாக திமுகவுக்கும் அப்போது இல்லை. இருந்தாலும் சமூக நீதி கோட்பாடை உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே அருந்ததியர் மக்களுக்கு 3% இடஒதுக்கீடை கொடுத்த இயக்கம் திராவிட மாடல் இயக்கம் என்பதை இந்த நேரத்தில் நன்றியோடு நினைத்து பார்க்கப்பட வேண்டும். அவைதான் சமூக நீதி, அவைதான் சமூக நீதி கோட்பாட்டை உயர்த்தி பிடிப்பது. இன்றைக்கு ஒருவர் வந்திருக்கிறார். நேற்றுக்கு கூட பல தோழர்கள் பேசினார்கள், ப்ரோ வந்தார் இல்லையா, செஞ்சார் இல்லையா, இப்படி இல்லையா இல்லையா என்று கேட்பதுதான் அவருடைய பாணியாக இருக்கிறது. நாம் இந்த மாநாட்டு மேடையிலே சொல்லுவோம், தமிழ்நாட்டில் ஒருபோதும் உங்களுக்கு இடமில்லை, இடமில்லை என்பதை நாம் இந்த நேரத்தில் சொல்லணும். எனவே சமூக நீதி கோட்பாடு என்பது சக மனிதனை நேசிப்பது. ஏன் திராவிட மாடல் கோட்பாட்டை அனைவரும் உயர்த்தி பிடிக்கிறோம்? ஆரிய பார்ப்பனைய பண்டாரங்கள் எல்லாம் சென்று சனாதானத்தை இந்த நாட்டில் புகுத்தப்பட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். சனாதானம் என்பது சாதியை ஆதரிப்பது, சனாதானம் என்பது ஏற்றத்தாழ்வுகளை ஆதரிப்பது, சனாதானம் என்பது சமூக கட்டமைப்பை எந்த இடத்திலும் சமூகம் சமமாக அமைதியாக இருக்க விடாமல் பார்ப்பது. எனவே சனாதானத்தை ஒழிக்கப்பட வேண்டும் என்று நினைக்கிறோம். திராவிட மாடல் என்ன செய்தது? காடுகளிலே வேலை செய்து கொண்டிருந்த நபர்களை பள்ளிக்கூடத்திற்கு அழைத்து வந்தது. பார்ப்பனியம் என்ன செய்தது? பள்ளிக்கூடத்தில் இருந்தவனை கோயிலுக்கு அழைத்து சென்றது.
திராவிட மாடல் இயக்கம் கருவறைக்குள் செல்வதற்கு இந்த மக்களுக்கு பயன்பட்டது. கருவறையிலே அருகிலே இருக்கிறவன் வெளியே வருவதற்கு ஆரியமாயை செய்தது. எனவேதான் திராவிட மாடல் இயக்கம் என்பது, திராவிட மாடல் அரசு என்பது ஒட்டுமொத்த சமூக நீதி கோட்பாட்டினுடைய அடையாளமாக இருக்கிறது. திராவிட மாடல் அரசு தொடர வேண்டும், திராவிட இயக்கத்தினுடைய செயல்பாடுகள் தொடர வேண்டும். அவைதான் தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் அடிப்படையாகும். 2 நாட்களுக்கு முன்பாக ஒரு காணொலியை பார்த்தேன். இன்றைக்கு அதிகமாக பகிரப்பட்ட காணொலி. வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி பேசுகிறார், மோடி பதவி விலக வேண்டும், அந்த இடத்திலே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை அமர வைக்க வேண்டும், அப்போதுதான் இந்தியா உருப்படும், தமிழ்நாடு உருப்படும் சொல்லல, அப்போதுதான் இந்தியா உருப்படும் என்று சொல்கிறார். எனவே அந்த அளவுக்கு இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவிற்கு வழிகாட்டுகிற இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதி கோட்பாட்டை உயர்த்தி பிடிக்கிற காரணத்தினால்தான் இன்றைக்கு வரைக்கும் அத்தனை பார்ப்பன இயக்கங்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கிற காரணங்கள் இருக்கிறது. அவைகளெல்லாம் எதிர்க்கிறார்கள். அவர்கள் எதிர்க்கிற ஒரே காரணத்திற்காக நாம் ஆதரிக்கிறோம், ஆதரிப்போம், எதிர்காலத்தில் துணை நிற்போம், துணை நிற்போம் என்று கூறி இந்த மாநாட்டினுடைய சிறந்த பண்புகளை எடுத்துரைக்கிற விதமாக பல்வேறு தீர்மானங்களை செய்து போட்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இருந்தாலும் கூட திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய தோழர்களுக்கெல்லாம் திராவிட தமிழர் கட்சி வைக்கிற வேண்டுகோள், கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய சிலையை கோவையில் பொதுமக்கள் பயன்படுத்துகிற இடத்தில் வைக்க வேண்டும் என்று பல்வேறு முயற்சிகள் எடுத்திருக்கிறோம். மாநாடுகள், ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், கூட்டு இயக்க முயற்சிகள் எல்லாம் இப்படி பல்வேறு விதமான முயற்சிகள் எல்லாம் எடுத்து இன்றைக்கு வரைக்கும் கோவை மாநகரில் ஒரு அம்பேத்கர் சிலை என்பது நாமெல்லாம் வெட்கி தலைகுனைய வேண்டிய நேரத்தில் இருக்கக்கூடிய சூழலில் திராவிட இயக்க தமிழர் பேரவை இந்த மாநாட்டினுடைய தீர்மானங்களாக பொதுமக்கள் பயன்படுத்துகிற அளவிற்கு பொது இடத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய சிலையை வைக்க ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று என்னுடைய வேண்டுகோளை வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.